ஓம் இறைவா சரணம், குருவே சரணம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஜெகதீசாய நம. சிவமகா வாலை சித்தரை போற்றி. நான் செய்யும் பணி இறைப்பணியாக குருவோடு பணி செய்ய என்றும் உடல் பலம், மனோபலம், ஆத்மபலம்
இறைப்பணியோட இங்க இருக்கிய
பணி செய்யணும். எந்த நோய் இல்லாமல்.
நல்ல வழி காமிக்கணுமா?
ஆமாங்க, ஆசி வேணும்.
ஆதி இறை ஞானமதை, ஆதி சிவஞானமதை கற்றுக் கொடுக்கும் சிவஞான பட்டறையில் ஏற்றம் கொண்டு வந்தமர்ந்து நற்சீடனாய் வலம் வரும் இறை சபையோடு இணைந்து நின்று, இறை சபையோடு இணைந்து நின்று வலம் வரும் அச்சீடனோடு இணைந்து வலம் வரும் கொங்குதேய மண்டலத்தின் முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இறை மகா சபையில் ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் இணை சபை பெற்று கிளை சபை பெற்று அச்சபையிலிருந்து அற்புதமான நற்காரியங்களை, நற்கர்ம வினையகற்றும் தான தர்ம காரியங்களை இறை சபையின் ஆசானின் நல்ல அனுமதியோடு அகத்தியன் அனுமதியோடு ஏற்று பெற்று நடத்தி வருகின்ற அந்நிலைக்கு இணை துணையாய் நிற்கும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அச்சீடனோடு ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து பெறுகின்ற நல்ல ஆசியையும் சற்சங்க நிகழ்வுகள் கொங்குதேய மண்டலத்தில் கண்டு ஏற்றம் கொண்டு நல் அருள் தொடர்பாளர்களை, அருள் இறை தொடர்பாளர்களை வந்தமர்ந்து அமர வைத்து சற்சங்க நிகழ்வு காண சீடனுக்கும் அவன் கிளைச்சபை சீடனுக்கும் பிரபஞ்ச மகாசபை முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். தமக்கும் தன் இல்லாள் மழலையர்கள் யாவருக்கும் வைகுண்ட ஏகாதசி திதி திருநாளின் பரமபத வாசல் திறந்த சித்த சபை கூடத்தின் அனுக்கிரக ஆசிகளை யாவருக்கும் வழங்கி சீடனே உமக்கும் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. வேற கேள்வி நிலைகள்.